வணக்கம் என் பேர் சூரிய பிரகாஷ் கங்குவா படத்தை ஏன் எப்படி கடுமையாக விமர்சனம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷுங்கிற ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு அது இப்போதான் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தேன் நான் அப்படியே கடந்து தலை கீழே குதிக்கிறாரு பொங்குறாரு அப்படியே உருமுறாரு செருமுறாரு ஏன்னு தான் தெரியல படம் நல்லா இல்லைன்னா படம் நல்லா தான் சொல்லுவாங்க படம் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னா படத்தை எடுத்து நீங்கள் மட்டும் போட்டு தனியாக வந்து லேப்டாப்பில் ஐபேட்ல வச்சு பாத்துங்க தியேட்டரில் படம் வருதுல மக்கள் போய் காசு கொடுத்து பார்க்கறாங்களே நல்லா இல்லைன்னா சொல்லுவாங்க தான் பத்து ரூபாய்க்கு வாங்க இட்லிக்கு சட்னி பிடிச்சிருந்தா ஹோட்டல்ல ஹோட்டலில் ஹோட்டல்காரண்ட்டாக இன்னே சட்னி போடுறோம்ல சண்டப்படுறோம்ல ஆயிரரூவா கொடுத்து படத்துக்கு செலவு பண்ணுறாங்க ஒரு வீக்கெண்டு நாலு பேர் ஃபேமிலியோடு போகிறாங்கன்னா பார்க் பண்ணலேருந்து பார்க்கிங்லேருந்து தியேட்டர் டிக்கெட்லேருந்து ஏகப்பட்ட செலவு அது ஆயிரம் ரூபாய் செலவாகுது ரெண்டாயிரூபா மூவாயிரூபா கொடுத்து செலவு பண்ணி பார்க்குற ஒரு ஃபேமிலி அந்த படம் போர் அடிக்குது இதுக்காக மெனக்கிட்டு இத்தனை மணி நேரம் கிளம்பி வந்து நம்மள வந்து பணத்தை வீணடிச்சுனானுங்களே நேரத்தை வீணடிச்சிட்டாங்களேங்கிற ஆத்திரத்தில் இருக்கிற மக்கள் பேசுவாங்க தான் அதெல்லாம் கேட்க உனக்கு பிடிக்கலன்னா படமே எடுக்காத இல்லை எடுத்து நீ மட்டும் போட்டு ஐபேட்ல லேப்டாப்பில் வச்சு வீட்டில் உட்காந்து பார்த்துக்கோ தியேட்டர்ல படம் விட்டா பப்ளிக் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க தான் ஏதோ சூர்யா குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்ல ஞானவன் குடும்பத்துக்கு பா கொலை மரத்தில் விட்டாங்களா ட்ராலுங்கிறது ஆன்லைன் நடக்கிறது ஆன்லைனில் படம் நல்லா இருந்ததுன்னா ஹைப் பண்ணி ஓட வைக்கிறதும் மக்கள் தான் படம் நல்லா இல்லைன்னா அதை ட்ரால் பண்ணி கிண்டல் பண்றதும் மக்கள் தான் அது கஸ்டமர் அவங்க அந்த ஒரு பொருள் நல்லா இல்லைன்னா இது பொருள் நல்லா இல்லை போய் காசு கட்டி ஏமாறாதீங்கன்னு ஒரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமர்ட்ட சொல்றது இயற்கை இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார் முதல்ல ஒன்னையரா சொன்னாங்களா நீ அதோட அசிங்கமா பேசுறது பத்தியோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்கன்ற பத்தி நீ எல்லாம் பேசக்கூடாது நீ என்ன சொன்ன ஒரு தடவை என்ன கூல் சொலூஷன் சொல்லுவாங்க வேற ஒரு வார்த்தை சொல்லி அந்த சொல்யூஷன் சொல்லுவாங்க நீ தான் சொன்ன இவ்வளோ அசிங்கமாக பேசுகிற நீ எல்லாம் வார்த்தை நாகரிகத்தை பற்றியோ ஜனநாயகத்தை பற்றியோ எல்லாம் பேசக்கூடாது நீ வந்தியா நடிச்சியா கூலி வாங்கினியா அதோட வேலையை பார்த்துட்டு இந்த தேவையில்லாத அரசியல் பேசாத ஏற்கனவே அரசியல் தான் நல்லா நீ வாங்கிட்டு இருக்கான் நீ எதுக்கு குறுக்கு வந்து வாயை கொடுத்தோ நீ வாங்கிக்கிற குறுக்க வந்து உன் வேலையை மட்டும் பாரு உன் இடத்துல இருந்து வாழை சுருட்டிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு பப்ளிக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கு நீ யாரு உடனே வந்து ஆஹா ஆந்திராவில என்ன சொல்லுவாங்க திரும்ப கர்நாடகா கர்நாடகாரன் மொழிக்காரன் மொழிகார கூட சேர்த்து பாக்கறியா நீ கேவலமா பாக்க செய்யாத ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்க அந்த படத்தை எல்லாம் ஏகப்பட்ட படத்தை டிராவல் பண்ணிருக்காங்க அஞ்சான் படத்தை டிராவல் லிங்குசாமி வந்து கத்த மொத்த வித்தையும் இறக்கிருக்கேன்னு அவர் சொன்னதுக்கு இன்ன வரைக்கும் அந்த வார்த்தையை வச்சு டிராவல் பண்ணிட்டு அதெல்லாம் சாதாரண ட்ரால் இதுல எந்த வன்மமும் கிடையாது எந்த தனிப்பட்ட அஜெண்டாவும் கிடையாது படம் நல்ல காய் துப்புறாங்க நாளைக்கு இன்னொரு படம் எடுத்து அதுவும் நல்லா வந்தா அதையும் காட்டு துப்புவாங்க நாளைக்கே சூர்யா நல்ல படம் எடுத்து அது நல்லா எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா அப்ரிசியேட் பண்ண போறாங்க தான் போதும் அந்த படத்தை பாராட்டு தான் போறாங்க நீ என்னமோ குறுக்க வந்து அஜெண்டா வச்சுக்கிட்டு பேசுறாங்கன்னு அஜெண்டாவே இருந்தாலும் தான் நான் சொல்றேன் அன்னைக்கு அஜெண்டாவோட ஜெய்பிம் படத்துல ஒரு அக்னி கலசம் கேலண்டர் வச்சாருல சூர்யா அப்ப நீ எல்லாம் எங்க என்ன புடிங்கிட்டு இருந்தேன் நீனு அன்னைக்கு வந்து இல்லீங்க அப்படி பண்ணாதீங்க ரொம்ப தப்பு ஒரு பெரும்பான்மை சமூகத்தை நீங்க எப்படி இந்த கேலண்டர் வைக்கலாம் அது தப்பு அந்த கேலண்டர் மூலம் எடுங்க அப்படி நீ சொன்னியா சூர்யா போய் சொன்னியா நீனு இல்ல அதுக்கப்புறம் சூர்யா அவர் மறுப்பு எழுதி என்னண்ணா என் மீது அன்பு அன்புள்ளம் கொண்டோர் இந்தியா முழுக்கம் இருக்காங்கன்னு துமிர்த்தனமாக ஒரு பதில் ஒன்று அனுப்பியிருந்தார்ல ஏ நான் அந்த மாதிரி ஒரு கேலண்டரை தெரிஞ்சு வைக்கலைங்க தெரியாமல் நினச்சி அதனால யார் மனதா புண்பட்டுன்னுதான் மன்னிச்சிக்கோங்க யார் மனதையும் புண்படுத்த நான் செய்யல அதுக்காக நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சூர்யா சொல்லாத போது சூர்யா சூர்யாசவத்தை போய் நீ சொன்னியா இந்த மாதிரி சொல்லுங்க மக்கள் மனதை புண்படுத்திருப்பீங்க ஒரு சாரி சொல்லுங்க ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க ஒரு வருத்தம் தெரிச்சிருங்க நீ போய் சூர்யாட்ட சொன்னியா அதெல்லாம் சொல்லும் போது எங்க எங்க எந்த மூலையில் பிடிக்கிட்டு இருந்தீங்களா அப்போ அன்னைக்கு பேசும்போது நீங்கள் நேரில் எங்கேயா கூட மூஞ்செங்காய் வாயை வச்சுருப்பீங்க வாயிலாக வச்சிட்டு இருப்பீங்க அன்றைக்கி எவனும் வந்து என்னென்னு கேட்க மாட்டீங்க இன்னைக்கு நாங்கள் பதிலுக்கு நாங்கள் ஒரு கமெண்ட் அடிச்சா உடனே ஒரு சாருக்கு பொத்துட்டு வந்துருமா அப்படி தான் கேட்போம் படம் நல்லா இல்லைனா கேட்போம் கழுவி கழுவி ஊற்றுவோம் அதுதான் ஆன்லைன் அதுதான் இன்டர்நெட்டு அதான் சோஷியல் மீடியா படம் நல்லா இருந்தால் ப்ரமோட் பண்ணுவாங்க படம் நல்லா காரி துப்புவாங்க புரியுதா இது தமிழ் படம் மலையாள படம் கன்னட படம் ஹிந்தி படம் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க நல்ல படங்கள் எப்பயுமே ஓடும் நல்ல படங்களை பாராட்டி ப்ரமோட் பண்ணி ஏன் இப்போ ஓடிட்டு இருக்கும்போது அமரன் படம் நல்லா இருக்கு சிவகார்த்திய என்ன மாமனா மச்சானா இல்ல படம் ஒண்ணா எங்களுக்கு ஷேர் காசு கொடுக்கறாரா இல்ல லக்கி பாஸ்கர் துல்கர் சர்மா நடிச்ச படம் சூப்பரா இருக்கு அந்த படத்தை ஓடுது அந்த படத்தை நாங்கள் நல்லா தான் இருக்கு அந்த படத்தை ப்ரமோட் தான் பண்றோம் தமிழ் படம் தான் அந்த படத்தை யார் வேணாங்கிறத ம் நல்ல படமா இருந்தா ப்ரொமோட் பண்ணுவாங்க படம் நல்லா காறி துப்புவாங்க திரும்பவும் துப்புவாங்க ரெண்டாவது நீ என்ன பெரிய ஒழுங்கு மாதிரி என்னமோ அப்படியே தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்து தமிழ் தமிழர் தமிழ் உரிமைக்காக உயிரை கொடுத்து தீக்குளிக்கிற மாதிரி என்ன பேசிகிட்டு இருக்க நீ எல்லாம் ஆ படத்தில் இருக்க எல்லா டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லா லாங்குவேஜ்காரனையும் தெலுங்கு கன்னடம் மலையாளி எல்லாரையும் பிடிச்சி வச்சு தான் நீங்கள் படம் எடுக்கிறீங்க தமிழ் மலையாளம் தெலுங்கு கன்னடம் ஹிந்தி குஜராத்தி இங்கிலீஷ்லேருந்து எல்லா லாங்குவேஜை டப் பண்ணி உலகம் தான் போய் விற்கிறீங்க அப்புறம் என்ன படத்துக்கு வந்து விமர்சனம் வந்தால் மட்டும் ஆந்திரால பற்றி என்ன சொல்லுவாங்க கர்நாடகாவில் பற்றி என்ன சொல்றாங்க ஒரு தமிழம் படம் எடுக்க முடியாத ஒரு தமிழை வித்தியாசமாக முயற்சி பண்ணக்கூடாதா ஒரு தமிழன் படத்தை தமிழ் டே சம்பாதிக்க மட்டும் ஊர் ஊராக போய் பிச்சர் எடுக்க தெரியுதுல உங்களுக்கு எல்லா லாங்குவேஜிலும் கன்வெர்ட் பண்ணி ஐயாயிரம் ஸ்க்ரீன் பத்தாயிரம் ஸ்கிரீனில் போட்டு பிச்சர் எடுக்கிறது மட்டும் உங்களுக்கு தெரியுது இல்லை ஆ அப்போ வந்து தமிழனெலாம் உங்களுக்கு தெரியலையா தமிழ்நாட்டில் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவேன் இது தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்த படைப்பு தமிழ்நாட்டில் ஓடுதுன்னு நீ சொல்கிறேன் இல்ல இல்லை பிச்சை எடுக்கிறது காசு பிச்சை எடுக்கிறது எல்லா ஊர்லயும் போய் எடுக்கிறது தெரியல உங்களுக்கு அப்போ விமர்சனம் வந்தால் மட்டும் இப்போ மட்டும் நான் தமிழ் தமிழ்னா தமிழ் பின்னாடி ஒழிஞ்சிக்கிறீங்க திருட்டுப்படலாம் ஒழுங்காக வெளில வந்து நல்ல படமாக இல்லையா படத்தில் தப்பு நினைச்சா தப்பு நினைச்சேன் ஆமாம் காதால கேட்க முடியல காது வலிக்குதுங்கிறாங்க போகிற வர்றவங்கலாம் அப்போ அதை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க தான் டைரக்டரே அதை கேட்டுட்டு டேரக்டர் ப்ரொடியூசருமே சவுண்டை போகிறேன்னு சொல்லிட்டாங்க நீ என்ன தேவையில்லாம குறுக்கு வந்து தலை இருக்கும்போது வால் ஆடுற மாதிரி எதுக்கு தேவையில்லாம் ஒன்றுங்கிற வேலையெல்லாம் வேலையை முட்டு வாயை முட்டு எல்லாத்தையும் முட்டு அமைதியாக வேலையை பத்திரப்பட்டுரு தேவையில்லாம் வந்து பப்ளிக்கு அட்வைஸ் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத உனக்கான மாதிரியை கெட்டுப்பிடும் சரியா வந்துட்டானுங்க இங்க இருந்து அட்வைஸ் பண்றதுக்கு பைத்தியங்க உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன் சுத்தமான பள்ளி பயன